இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கெடுத்தவன், துரோகம் பண்ணவன் இந்த ஜி கே மணி. நான் அன்புமணி கேட்குறேன், எங்கள் மருத்துவரையாவும் தெரியும், இந்த பத்து புள்ளி அஞ்சு எப்படி சட்டமாச்சு? நான் சொல்லக்கூடாது, எல்லாம் எங்கள் மருத்துவரையா தான் காரணம். அவர் இல்லாத அணுவும் அசையாது. ஆணிவேர் அவர் தான், ஆலமரம் அவர் தான், எல்லா புகழும் அவருக்கு தான். அவர் சொன்னதை கேட்டுக்கிட்டு நான் தான் போய் பத்து புள்ளி அஞ்சு சட்டமாகிறது காரணமாக இருந்தேன். இன்னைக்கு இது நினைக்க வெளியே சொல்லலை. எங்கள் மருத்துவரையா சொன்னார், மணி அன்னைக்கு நடந்த சம்பவங்கள் சாதாரணமானதில்லை, அதை ஒரு சின்ன கையேடை வெளியே எழுதுங்க, நான் வெளியிடுறேன்னாரு. நான் சொன்னேன், ஐயா அப்படிலாம் இல்லை, எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம், நான் பண்ண சொல்லக்கூடாது அப்படின்னு. அன்னைக்கு தான் அன்னைக்கு அன்புமணி மருத்துவரையாட்ட பேசுகிறாரு, அப்பா தலைவர் போய் சட்டமாக்கிட்டாரு அப்படின்னு ஆனந்த ஆனந்தமாக பேசிக்கிறாங்க. அதை அவங்க பொண்ணு செய்தியை எடுத்து முகநூல்லாம் போட்டு Facebook இல் போட்டு அதை லட்சக்கணக்கில் பார்த்தாங்க. அப்படி காரணமாக இருந்தோம் ஜி கே மணி. ஆட்சி மாற்றம், அரசாணை போடலை. இன்னைக்கு இருக்கிற அரசு தரப்புல முதலமைச்சர் அரசாணை போட வச்சார். மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு இதுக்கு செல்லாதுன்னு சொல்லிடுச்சு. இந்த சட்டத்தை கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்தது ரத்து பண்ணிடுச்சு. அதுக்கு பிறகு மேல்முறையீடு பண்ண உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட எல்லாம் பேசி மேல்முறையீடு பண்ணாங்க. அரசு தரப்பில் பண்ண நாங்களும் பண்ணோம். அப்புறம் அரசாணை போட்டாங்க. அதுக்கு பிறகு பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் பரிந்துரை பண்ணோம். அந்த இடஒதுக்கீட்டுக்கு பேசி பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் பரிந்துரை பண்ணுறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் தரவுகள் சேகரிக்கணும்னு தரவுகள் சேகரித்தாங்க. அப்புறம் இடையில அப்படியே கிடப்பில் போட்டது இந்த அரசு. அதான் நான் கூட சொன்னேன், சட்டமன்றத்தில் கத்தனை வெளிநடப்பு பண்ணேன், கை கேட்டது வாய் கேட்டல, காணல் நேராக போச்சு. அப்போது மருத்துவ இவ்வளோ பாடுபடுற ஜி கே மணியை பார்த்து இந்த பத்து புள்ளி அஞ்சு கெடுத்தது அப்படின்னா என்ன மனசாக இருக்கும்? எப்படி மனசாட்சி இருக்கும்? மனசாட்சி இல்லாத மனிதர். மனுஷனுக்கு மனசு தான் முக்கியம். இப்போ ஜி இங்கே பேசணும்னு சொன்னால் என் மனசு பேச சொல்லுது, நான் பேசுகிறேன். நீங்கள்லாம் உங்கள் மனசு ஜி கே மணி பத்திரிகையாளர் சந்திக்கிறேன், உங்கள் போன் உங்கள் மனசு சொல்லிடுது வந்து நிற்கிறீங்க.